Hello MediaShines family, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, School Bus, college பஸ்ஸில் எல்லாமே மஞ்சளாக பெயிண்ட் பண்ணியிருக்கிறத பார்த்துருப்போம். ஏன் அந்த நிறம்? ரெட் கலரில் இருக்கலாம், பச்சை கலரில் இருக்கலாம், இல்லை ப்ளூ கலரில் கூட இருக்கலாம். ஆனால் உலகம் முழுக்கும் நைன்டி நைன் பர்சன்ட் ஸ்கூல் பஸ்லும் மஞ்சள் நிறத்தில் தான் இருக்குது. இதுக்கு சயின்டிஃபிக்கான ரீசனும் இருக்குது, அதே டைம் சேஃப்டியான ரீசனுமே இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல விஞ்ஞானத்துக்குள்ளே நம்ம போயிடலாம். நம்மளோட மனித கண்கள் பல நிறங்களை பார்க்குறோம். ஆனால் மஞ்சள் நிறம் அது மட்டும் இல்லாமல் கருப்பு நிறம் தான் அதிக கான்ட்ராஸ்டாக கண்ணுக்கு தெளிவாக தெரியும். கூடவே அதிக ஒளியிலையும், மழை பெஞ்சாலும் சரி பனிக்காலத்துலேயும் சரி, மஞ்சள் நிறம் வந்து லாங் டிஸ்டன்ஸ்ல இருந்து கண்டுபிடிக்க முடியும். அதனால தான் மஞ்சள் நிறம் வந்து ஹைலி விசிபிள் கலர் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதுலேயே அமெரிக்காவில் நடந்த ஒரு ஸ்கூல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் காங்கிரஸில் ஸ்கூல் பஸ்ஸுக்கு எப்போவுமே மஞ்சள் நிறம் இருக்கணும் அப்படின்னு ஒரு பாதுகாப்பு விதி வந்து நிறைவேற்றப்பட்டுச்சு. ஏன் தெரியுமா? ஒரு வாகன ஓட்டுநர் வந்து எதிர்பாராம இடத்துல ஒரு மஞ்சள் நிற பஸ்ஸை பார்ப்பாங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அதுதான் அலர்ட் சிக்னல் மாதிரி வேலை பண்ணும். அதனால தான் மஞ்சள் நிறம் வார்னிங் கலராக அடாப்ட் பண்ணாங்க. அதுக்கடுத்து நம்ம இந்தியா உட்பட பல நாடுகளும் ஃபாலோ பண்ண ஆரம்பித்தாங்க. இன்னைக்கு நம்மளோட கவர்மெண்ட் ஆர்டிஓ ரூலில் கூட educational institution buses must be yellow அப்படின்னு கிளியர்லி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஸ்கூல் பஸ்ஸில் உள்ள லெட்டர்ஸ், வார்னிங் சைன்ஸ் எல்லாமே பிளாக் கலரில் இருக்கும். மஞ்சள் மேலே கருப்பு எழுத்து தான் கண்ணுக்கு ரொம்ப அதிகமாக தெரியும். அதுதான் ரீடபிலிட்டியும் அதிகமாக்குது. சரி, இனிமேலாவது உங்கள் பசங்க பஸ்ஸை பார்த்து ஏன் மஞ்சளாக இருக்குன்னு கேட்டால் சயின்டிஃபிக் ரீசனோட சொல்கிறதுக்கு தயாராக இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe Mediashines family. அது மட்டும் இல்லாமல் காமெண்ட்டில் உங்கள் ஸ்கூல் பஸ்ஸை நீங்கள் எப்போ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.